வித்மகே பட்சிராஜாய தீமகி தன்னோ சர்வேஸ்வர பிரச்சோதயாத். நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே அரகர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாதுவேசா என்று. சிறகிரண்டும் கண் மூன்றும் கூறிய முக்குடனே கரம் நான்காயமை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. எமை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. ஓம் சரபேஸ்வரா போற்றி, ஓம் சூலினி தாயே போற்றி, ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
ஓம் விண்ணவா போற்றி, விலங்கு உயர் உயர்வீரா போற்றி, ஓம் கிண்ணவா போற்றி, ஓம் அணிமாமலை பரவே அரசே போற்றி, ஓம் ருத்ர அக்னியே போற்றி, ஓம் மந்திர துதி தேவா போற்றி, ஓம் மாமலை சக்தியே போற்றி, ஓம் சர்வ வியாபியே போற்றி, ஓம் சங்கரா போற்றி, காவலுக்கு காவலனாய் போற்றி, பிறவி பயம் மறுப்பவனே போற்றி போற்றி, நிரந்தரமானவனே போற்றி, நியாயம் தருபவனே போற்றி, வீரபத்திரனே போற்றி, ஆயிரம் நாமம் உடையவாய் போற்றி, மகாதேவா போற்றி, ஓம் நரசிம்மரை குளிர வைத்தாய் போற்றி, நான்மறையானாய் போற்றி, சூலினி உடனுரை தேவா போற்றி, அதர்வன காளியை அடைத்தாய் போற்றி, மந்திரம் ஆள்பவனே போற்றி, கம்பத்தில் நிற்பவனே போற்றி, கோபக்கனலே போற்றி, கூர்நகம் கொண்டவனே போற்றி, லிங்கப்பதியே போற்றி, ருத்ர தாண்டவா போற்றி, ஓம் சக்தியை துணையே போற்றி, சாந்தி அருள்பவனே போற்றி, சத்திய சாட்சியே போற்றி, சத்திய உருவே போற்றி, முத்தொழில் தலைவா போற்றி, புவனம் படைத்தாய் போற்றி, ஆட்டி படைப்பாய் போற்றி, அறம் பொருள் இன்பம் அளிப்பாய் போற்றி, ஓம் அரும் அரும் ருத்ர அரசே போற்றி, சித்தர்கள் சிந்தை புகுந்தாய் போற்றி, ருத்ர முக்தியே போற்றி, கால காலனாய் இருப்பவனே போற்றி, சிந்தாமணி ஜீவா ஜீவனே போற்றி, சித்தாந்த சித்தனே போற்றி, பரமானந்தமே போற்றி, பரபிரம்மனே போற்றி, பரபிரம்ம ஜோதியே போற்றி, கைலாசவாசா போற்றி, திருபுவனேசா போற்றி, நடுக்கம் தீர்ப்பாய் போற்றி, நம்பினோர் நலம் மறுப்பாய் போற்றி, ஏவல் தீர்ப்பாய் போற்றி, புண்ணியம் அழிப்பாய் போற்றி, கொடுமை தீர்ப்பாய் போற்றி, எண்ணியது அருள்வாய் போற்றி, திண்ணிய நெஞ்சம் தருவாய் போற்றி, திடமாய் காரியம் செய்ய வைப்பாய் போற்றி, தீயவர் தொல்லை தீர்ப்பாய் போற்றி, திரு அருள் தருவாய் போற்றி, வழித்துணை வருவாய் போற்றி, எட்டு திசையும் காப்பாய் போற்றி, நஞ்சை புஞ்சை காப்பாய் போற்றி, நம்பி வருவோர்க்கு அருள்வாய் போற்றி, நமச்சிவாய திருவே போற்றி, சிவசூரியா போற்றி, சிவச்சுடரே போற்றி, அச்சரகாரணே போற்றி, ஆதி சிவனே போற்றி, கால பைரவா போற்றி, சிதம்பரா போற்றி, ஆனந்தமே ஆனந்தா போற்றி, காலத்தின் வடிவே போற்றி, காற்றாய் வருவாய் போற்றி, கர்ப்பம் காப்பவனே போற்றி, காத்து கருப்பு அழிப்பவனே போற்றி, எல்லையில்லா பொருளே போற்றி, கல்லாலின் கீழ் அமர்ந்தனே போற்றி, வல்லார் வாய்க்கும் தேவா போற்றி, எல்லாம் எல்லாமாய் இருப்பவனே போற்றி, மூலக்குருவே போற்றி, தெளித்ததேனே போற்றி, விளக்கு தீபத்தில் ஒளிபவனே போற்றி, அமரர் படைத்தலைவா போற்றி, மான் வைத்தாய் போற்றி, மழு தூக்கி சிறந்தாய் போற்றி, ஆய்த்த ஒருவனே போற்றி, சூழினி தாயின் சுகத்தோனே போற்றி, பிருத்திங்கரா பிராணநாதா போற்றி, அம்பலத்தாடும் அரசே போற்றி, நகமே ஆயுதமாய் கொண்டாய் போற்றி, நலம் தரும் தெய்வமே போற்றி, உள்ளத்தில் உறைந்தாய் போற்றி, சிந்தனைக்கினிய செல்வா போற்றி, திருவுக்கும் திருவான தெய்வமே போற்றி, யாவையும் யாவருமானாய் போற்றி, வேதம் தொழும் எங்கே போற்றி, வெற்றியை நாடுவர் உள்ளமே போற்றி, நோய் தீர்க்கும் நொடியாய் போற்றி, மூவர்க்கெல்லாம் மூலவா போற்றி, மூவர்க்கு முந்தை முதல்வா போற்றி, மூவர்க்கெல்லாம் மூலவாய் போற்றி, மூவர்க்கு முந்தி முதல்வா போற்றி, முற்றும் துறந்தோர்க்கு அருள்வாய் போற்றி, முக்திக்கு வை செய்வாய் போற்றி, பயம் தீர்க்கும் பரம்பொருளே போற்றி, பக்தர் தன் துயர் தீர்க்கும் ஒளியே போற்றி, முக்தர்கள் ஜீவனே போற்றி, முழுவதுமாய் எம்மை காப்பாய் போற்றி, அடியார்க்கு அடியவனே போற்றி, அருட்பரஞ்சோதி அண்ணலே போற்றி, வெள்ளிக்கு வாழ்வு தந்தாய் போற்றி, குருவுக்கு குரு தந்த தந்த உயர்ந்தவா போற்றி, பூரண சரபேஷா போற்றி போற்றி, பூரண சரபேஷா போற்றி போற்றி, ஓம் பூரண சரபேஷா போற்றி போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகி பிரம்மாண்டோடி சூழினி பிரத்யங்கர சமேத சரபே.
ஓம் ஸ்ரீ சர்வேஸ்வரா போற்றி, சூலன் தாயே போற்றி, ஓம் காலவேஷாய தீமஹி பக்ஷிராஜாய தன்னோ சரப பிரச்சோதயாத். அஷ்டபாதாய தீமஹி பக்ஷிராஜாய தீமஹி தன்னோ சரபேஸ்வர பிரச்சோதயாத். நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பறவை எழுந்த என் கோவே ஹரஹர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி கூவி அழைப்பேன் சாருகேசா என்று. சிறகிரண்டும் கண் மூன்றும் கூரிய மூக்குடனே கரம் நான்கா எம்மை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. எம்மை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேசா வாழி வாழியவே. ஓம் ஸ்ரீ சபேஸ்வரா போற்றி. ஓம் ஸ்ரீ.